விடமடை சுவேலை அமரர் படை சூலம் விசயன் விடு பாணமெனவேதான் விழியுமதி பாரவிதமுமுடை மாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. கடியுலவு பாயல் பகலிரவெனாது கலவிதனில் மூழ்கி வரிதாய கயவன் அறிவீனன் இவனும் உயர்நீடு கழலிணைகள் சேர அருள்வாயே. கழலிணைகள் சேர அருள்வாயே. இடைய சிறு பாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இதய மிக வாடி உடைய பிழைநாத கணபதியே நாமமுறை கூற. இடைய சிறு பாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இதய மிக வாடி உடைய பிழைநாத கணபதியே நாமமுறை கூற. அடையலவராவி வெறுவாடி கூற அசலும் அறியாமல் அவரோட அகல்வதனடா சொல் எனவு முடிசாட அறிவருளுமானை முகவோனே. அறிவருளுமானை முகவோனே. அறிவருளுமானை முகவோனே.